ஒரு மரம் நடக்குமாங்க? நான் இந்த படத்துல போடக்கூடிய இந்த மரத்தை பாருங்களேன். இந்த மரம் நடக்கக்கூடியதான். ஈரப்பதம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு தன்னுடைய கால்களை அந்த அந்த அதாவது அதனுடைய வேர்களை அந்த பக்கமா வளர்த்தி அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமா நகரக்கூடிய தன்மை இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த மரத்தை நடக்கக்கூடிய மரம்னு சொல்றாங்க. படத்தில் நீங்கள் பார்க்கும் மரங்கள் நடமாடும் மரங்கள் என்றால் நம்புவீர்களா? பனை இனத்தை சேர்ந்த சாக்ரட்டிசியா எக்ஸார்சியா எனப்படும் இந்த மரங்களை நடமாடும் மரங்கள் என தாவரவியல் விஞ்ஞானிகள் அழைக்கின்றனர். தென் அமெரிக்காவில் ஈரப்பதமான வெப்பமண்டல காடுகளில் நிலத்தில் மிதந்து வளரும் இம்மரங்களானது கால்களை போன்ற அதிசய வேர்களை பெற்றிருக்கும். வளமான மண்ணையும் சூரிய வெளிச்சத்தையும் தேடி நாளந்தம் 2 to 3 centimetre வீதம் வருடாந்தம் 20 மீட்டர் வரை நகர்ந்து செல்ல வல்லவை. அவைகள் நகரும் திசையில் புதிய வேர்கள் வளர்ந்து வேர் பதிக்கும். பின் வேர்கள் அப்படியே இறந்து போகும். இந்த வளர்ச்சி அங்குலம் அங்குலமாகவே தொடரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. தமிழாக்கம் வந்து இம்ரான் ஃபரூக் அப்படிங்கிறவர் என்னுடைய பதிவுலேருந்து நான் இந்த பதிவு வந்து பிடிச்சிருந்தது. ஸோ எடுத்து உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். ரொம்ப வித்தியாசமான ஒரு குறிப்பு இல்லையா? மரங்கள் நகருமாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம், சரிதானே? மறுபடியும் வேறு வீடியோவில் சந்திக்கலாமா? டாடா.